Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து 2 வாரமாக நம்ம வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் நான் அப்லோட்ஸ் பண்ணலை. ஸோ பர்சனல் ஒர்க் நிறைய இருந்ததால் சாரி. நிறைய பேர் வீடியோ வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. நிறைய எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணிங்க. ஸோ இனிமேல் வந்து கண்டினியூஸாக ஃபஸ்ட்டு மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். Okay, so first of all ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்கும் எதிர்பார்த்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கு. ஸோ நான் ஒரு tarot reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய பாஸ்ட், ப்ரெசென்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கலாம், பேஸ்டாக நம்மளுடைய zodiac sign, date of birth and energy. So இந்த மாதிரி இந்த சேனலில் உங்களோட எனர்ஜியை பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் நான் அப்லோட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலில் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக நான் அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஸோ இங்கே பார்க்குற ரீடிங் ஜெனரல், சில விஷயம் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், சில விஷயம் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகலாம். So take it resonate. அதை தாண்டி உங்களுக்கு இதே மாதிரியான ரீடிங், பர்சனல் ரீடிங் வேணும், பர்சனலாக ப்ரைவேட்டாக ரீடிங் பார்க்கணும், ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலோட அபவுட்டில் இருக்குது. ஸோ அங்கேயும் போயிட்டு ஆல்ரெடி எடுத்தவங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அண்ட் வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஓகே, அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ இன்றைக்கி டியூஸ்டே, அதனால் முருகன் மெசேஜஸ் பார்க்க போகிறோம். ஸோ முருகர் உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ், அட்வைஸ் இன்றைக்கி கொடுக்க இருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிக்க கார்டு தான். இங்கே 3 கிறிஸ்டல் இருக்குது. ஏதாவது ஒரு கிறிஸ்டலை நீங்கள் வந்து நல்ல டீப் பிரெத் எடுத்துகிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான டைம் ஸ்லாட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகே, ஸோ உங்களுடைய கிறிஸ்டலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களோட ரீடிங் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும்போது ஓ முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு தென் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அட்லீஸ்ட் ஓ முருகாவது கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு 5 செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். ஸோ ஒரு டீப் பிரெத் எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச கிறிஸ்டலை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் ஒன் பை ஒன்னாக நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம்.
Hello pile number 1, welcome to our reading. So இந்த கிறிஸ்டலை யார் சூஸ் பண்ணீங்களோ pile number 1, so உங்களுக்கான முருகன் மெசேஜஸ் பார்க்கலாம். பிஃபோர் that நம்ம உங்களுடைய எனர்ஜி, இப்போது கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். So what's your current energy for pile number 1? What is pile number 1's current energy? What is pile number 1's energy? What is pile number 1's current energy? So what's pile number 1's current energy? Okay. So pile number 1, உங்களுடைய current energy, the Hangman, Ten of Cups and the Three of Wands. Okay. So pile number 1, உங்களுடைய கரண்ட் எனர்ஜியானது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் ஸ்டக்காக இருக்கீங்க. ஓகே, ஸோ பொறுமையாக கையாளுறீங்க உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் எஸ்பெஷலி. இதில் வந்து நிறைய வந்து செகண்ட் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் இல்லை வந்து ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பர்சன்ஸும் இருப்பாங்க இதில். ஓகே, ஸோ என்னென்னா நீங்கள் அவங்க சைட்லேருந்து கமிட்மெண்ட்டோ இல்லை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதோ, ஸோ ஏதோ ஒரு சாலிடான ஆஃபர், ஸோ அடுத்த ஃபவுண்டேஷன், அதுக்காக வந்து வெயிட் பண்ணுறீங்க. பட் அந்த சைட்ல இருந்து இன்னும் வந்து அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கல, அங்கேருந்து இன்னும் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து வரலை. பட் ஹோப்ஃபுல்லி வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வெயிட் பண்ணுறீங்க. ஓகே, அண்ட் இது வந்து சில பேர் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்திருக்கும் உங்கள் பர்சன் கிட்ட இருந்து. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு, அஃபிஷியலாக கொண்டு போகிறதுக்கு, ஒரு கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஆஃபர் வந்திருக்கும். பட் நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட்டிங் பீரியடில், வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. இல்லை இது வந்து பொறுமையாக தான் கையாளணும், இதை வந்து எல்லாம் ஹரிபரியில் நம்ம எதுவும் பண்ணி சொதப்பக்கூடாது, ஸோ பொறுமையாக இதை வந்து கொண்டு போகலாம். ஸோ அவங்க ஓகே, அவங்க சொல்லியிருக்காங்க, அதை வந்து நம்ம பொறுமையாக டேக் ஓவர் பண்ணி இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிதானமாக யோசிச்சு செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பாஸ் கொடுத்துருக்கீங்க, ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக வந்து போயிட்டுருக்கீங்க. அது எஸ்பெஷலி இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துன்னு சொல்லலாம். ஓகே, இன்னும் சில பேருக்கு நீங்கள் வேறு ஒர்க் ரிலேட்டடாக வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் பொறுமையாக இருந்து கொஞ்ச நாளைக்கு எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ ஃபேமிலி உங்களுக்கு இந்த டைமில் சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அண்ட் அவங்களுடைய சப்போர்ட்டிவ் வந்து உங்களுக்கு கொடுக்கறதால ஸோ நீங்கள் மற்ற விஷயங்களில் பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம், டைம் இருக்குது, இதான் ரொம்ப ஹரிபரி தேவையில்லை அப்படின்ற ஒரு எனர்ஜியில் வந்து இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இங்கே உங்களுடைய கரண்ட் எனர்ஜி வந்து காட்டுது. ஓகே, ஸோ இப்போது இதில் முருகர் உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். So number 29, stay the course. Okay, we have 16, it's almost over. Okay, we have 7 changes coming. Okay, so Murugar வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் இன்னைக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா, எதுக்காகவும் பயப்படாதீங்க, எதுக்காகவும் வந்து பதட்டப்படாதீங்க. ஸோ நீங்கள் வந்து சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க. மேபி உங்களுக்கு வந்து சில பேருக்கு நம்ம தப்பான பாதையில் போயிட்டுருக்கோமா, நம்ம சரி இல்லையா அப்படின்ற ஒரு பதட்ட உணர்வு வருது. ஸோ முருகர் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நீங்கள் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க. ஜஸ்ட் அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் உங்களுக்கு வந்து இருக்குது, அவ்வளோதான். அதை தவிர நீங்கள் போகிற ரூட்டே தப்பானது அப்படின்னு கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் உங்களுக்கு இஷ்யூவாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது தவிர மேபி இந்த ரிலேஷன்ஷிப் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து ஒரு முடிவு வர்றதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது சொல்கிறதா இருக்கட்டும், ஸோ அங்கே அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் வந்து கொஞ்சம் வந்து இப்படி இருக்குது, ஜகல் ஆகுது தவிர, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்ஸ் முடிவு எடுத்து நீங்கள் போகும்போது அது எல்லாமே ஸ்மூத்தாக போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன வாழ்க்கையில் கற்றுக்கிட்டீங்களோ ஸோ அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற விதமாக யோசித்து பொறுமையாகவே நீங்கள் வந்து நிதானமாக அதை வந்து செயல்படுத்துங்க அப்படின்றதும் சொல்கிறாரு. அண்ட் இன்னொன்று, உங்களுடைய அந்த நெகட்டிவான ஒரு கார்மிக் நெகட்டிவ் கார்மிக் டைம்லாம் வந்து ஓவர் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அதெல்லாம் வந்து எண்ட் ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாக உங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆக போகுது. ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் சேலஞ்சஸை கூட நீங்கள் வந்து எடுத்து ஸோ அதை வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சா தாராளமாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் சேலஞ்சஸ் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்து சார்ட் அவுட் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக நியர் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஓவர், இது எல்லாமே ஒரு பர்ஃபெக்டான டைமிங்க்கு வந்து வருது, உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங், ஒரு சேஞ்சஸ்க்கு அப்படின்றத முருகர் உங்களுக்கு கன்வே பண்ணுறாரு. ஸோ இங்கேயுமே அதுதான் நம்பர் 7, சேஞ்சஸ் கம்மிங். ஸோ உங்களுக்கான உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு, லைஃபுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஓகே, ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைல் இல்லை வந்து வேறு விதமான வாழ்க்கை, ஸோ அடுத்த கட்ட நகர்வு, லைக் ரிலேஷன்ஷிப்பில் வந்து வேறு விதமான நகர்வு, அந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் வந்து உங்களை நோக்கி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த டைம் தான் நீங்கள் என்ஜாய் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணக்கூடிய ஒரு டைம், பர்ஃபெக்டான டைம். ஸோ அதை வந்து இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை, இந்த ஒரு சேஞ்சஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. என்னடா சடனாக இப்படி நம்ம பார்ட்னர் சொல்லிட்டாங்களே, இப்படி வந்து கேட்டுட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுறது, இதெல்லாம் நான் பிளானே பண்ணலையே, ஸோ இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு பயம் பதட்டம்லாம் வேண்டாம். ஸோ இந்த சேஞ்சஸ் உங்களுக்கு தேவையானது தான், அது வந்து எண்ட் வந்து சந்தோஷமானதாக தான் இருக்கும் அந்த அவுட்கம். ஸோ அந்த சேஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் உங்களுக்கு முருகருடைய ஒரு மெசேஜஸாக இன்றைக்கி வந்து கன்வே ஆகுது. ஓகே, So pile number 1 உங்களுடைய முருகன் மெசேஜஸ் இன்றைக்கி பார்த்தாச்சு. ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை, ரெசனேட் ஆகுதுன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் வந்து உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகான்னு கமெண்ட் பண்ணிவிட்டு டைப் பண்ணிவிட்டு அண்ட் உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அண்ட் ஓம் முருகாவது நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, ஜஸ்ட் ஸோ அண்ட் எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 இந்த கிறிஸ்டலை வந்து சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான முருகன் மெசேஜஸ் பார்க்கலாம். பிஃபோர் that நம்ம ஃபஸ்ட்டு உங்களுடைய இப்போ இருக்கிற கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குன்றதை நம்ம ஜஸ்ட் செக் பண்ணிக்கலாம். So what's your current energy for pile? What's the current energy for pile number 2? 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 So pile number 2, we have Seven of Pentacles, Queen of Cups, and we have the World card. Okay. So pile number 2, உங்களோட கரண்ட் எனர்ஜியானது ஏதோ ஒரு விஷயத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. எஸ்பெஷலி மணி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வெயிட் பண்ணுறீங்க. அண்ட் கண்டிப்பாக அது கிடைச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ என்னோட உழைப்பு வீண் போகாது, முயற்சி வந்து கண்டிப்பாக அதுக்கான அவுட்கம்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து வெயிட் பண்ணுறீங்க. ஒரு சாலிடான ஒரு ப்ராக்டிக்கலான விஷயத்துக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. ஓகே, என்னதான் வெயிட் பண்ணாலும் நீங்கள் ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த லவ்வபிள் கேரக்டரை உங்களுக்கு வந்து விடுற மாதிரி இல்லை. ஸோ நிறைய பேருக்கிட்ட வந்து ரொம்ப கருணையாக நடந்துக்கிறீங்க, அன்போடு நடந்துக்கிறீங்க, நிறைய நிறைய பேருக்கு எமோஷனல் சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. ஒரு அம்மா ஸ்தானத்துலேருந்து நிறைய விஷயத்த வந்து நிறைய பேருக்கு மோட்டிவேட் பண்ணுறீங்க. உங்கள் ஃபேமிலியை வந்து நீங்கள் நல்ல டேக் அவுட் பண்ணி கொண்டு போகணும் எமோஷ்னலில். ஓகே, ஸோ எல்லாரையும் பாசமாக பார்த்துக்கணும், அன்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து அன்கண்டிஷ்னல் லவ் கொடுக்கணும் அப்படின்றது தான் உங்களுடைய ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்குது. இதுதான் வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், கம்ப்ளீஷனை கொடுக்குது, நிறைவாக இருக்குது என்னுடைய லைஃப், இப்போது என் மனசு நிறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இருக்கிறீங்க. பட் என்ன இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறீங்க. மேபி சில பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், 7 இயர்ஸாக அவங்களோட ரிலேஷன்ஷிப் கொண்டு போயிட்டு இருக்கலாம், அப் டு 7 இயர்ஸாக, 1 to 7 இயர்ஸாக கொண்டு போயிட்டு இருக்கலாம். ஸோ அதில் நீங்கள் அன்கண்டிஷனல் லவ் கொடுத்து ஸோ அந்த லவ் திருப்பி கிடைக்கிறதுக்கு பொறுமையாக கூட நான் வெயிட் பண்ணுறேன், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் கூட சில பேர் இருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் அது ஒரு கம்ப்ளீஷனுக்கு கொண்டு போகணுன்றது தான் உங்களுடைய ஒரு எய்மாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி லெவலில் தான் நீங்கள் வந்து இப்போ இருக்கிறீங்க. Pile number 2.
ஸோ இதில் உங்களுக்கு முருகன் என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். We have 14, have no fear. We have don't give up on love, number 9. So உங்களோட எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரியே வருது பாருங்கள். Okay, so we have 17, it's time to play. Okay, so Murugar உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, எதுக்காகவும் வந்து பயப்படாதீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இருக்கிற ஒரு பயம்தான் உங்களுக்கு இருக்கிற ஒரு ட்ராப், வலை, சரிங்களா? ஸோ உங்களை வேற எதாலும் தடுக்க முடியாது. உங்களுக்குள்ள ஒரு பயம்னு ஒன்று வந்துருச்சுன்னா ஸோ அதுதான் உங்களுக்கு ஒரு நிறைய ஆப்ஸ்டிக்கலாக இருக்கும். அது அந்த ட்ராப்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா ஸோ அதுலேருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் எதுக்கும் வந்து பயப்படாதீங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு பய உணர்வு வரும்போது முருகனை நினச்சிக்கோங்க. ஸோ முருகரை நினச்சி அவருடைய கவசம் படிங்க, இல்லை அவரை நினச்சி முருகான்னு கூப்பிடுங்க. ஸோ அவரை மனசில் நினச்சிக்கோங்க அப்படின்றாங்க. ஸோ அப்படி நினைக்கும் போது உங்களுக்கு அந்த பயம்ன்றதே ஒரு இருள் மாதிரி தான். ஓகே, ஸோ அந்த டைமில் உங்களுக்கு ஒரு லைட்டை வந்து அவர் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி முருகர் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி தேவையில்லாமல் அந்த பய உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ், ஏதாவது தாட்ஸ், உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் வந்து தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டுருங்க. ஸோ அதை எங்கேயுமே வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க, அந்த மாதிரி எண்ணங்களுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க அப்படின்றத முருகர் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி மற்றவங்க காயப்படுத்துகிறாங்க, மற்றவங்க உங்களை புரிஞ்சிக்கல, ஸோ நீங்கள் கொடுக்குற அன்பை கூட அவங்க கொச்சப்படுத்துகிறாங்க அப்படின்றதுனால நீங்கள் நான் இனிமேல் யாருக்கும் அன்பு கொடுக்க மாட்டேன், நான் கிவ் அப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் அன்கண்டிஷ்னலாக நீங்கள் லவ் கொடுக்கணும். ஸோ அதுதான் உங்களுடைய தன்மை. ஸோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி உங்களை நீங்கள் எவ்வளோ அன்பாக இருந்தாலும் உங்களை காயப்படுத்துகிறவங்களை நீங்கள் வந்து ஃபர்கியூ பண்ணிவிட்டு நீங்கள் அங்கேருந்து வெளியே வாங்க. ஸோ உங்களுடைய வழிகளை கிளியர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய மனசை வந்து கிளியராக வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த லவ் என்னைக்காவது உங்களுக்கு திரும்ப வந்தே தீரும், கிடைச்சே தீரும். உங்களை ஹர்ட் பண்ணவங்களும் திரும்ப வந்து சேருவாங்க, உங்களுக்கான அன்பு கொடுத்தே தீருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்றைக்குமே உங்களோட லவ்வை வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது. உங்களுடைய அந்த கருணை, அன்கண்டிஷனல் லவ், கம்பேஷன் இது எதையுமே நீங்கள் கிவ் அப் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் எப்பயுமே அதே ஒரு தன்மையோடு தான் இருக்கணும் அப்படின்றதும் முருகர் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு வந்து மனிதர்கள்கிட்ட மட்டும் செலுத்தாதீங்க, எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் செலுத்துங்க. ஸோ அவங்களோட விளையாடுங்க, ப்ளேஃபுல்லாக இருங்க. ஸோ ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, ரொம்ப வந்து மற்றவங்களுக்காகவே ஒர்க் பண்ணுறது, ஸோ ரொம்ப வந்து மெச்சூர்டாக பிஸியாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி இல்லாமல் அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ப்ளேஃபுல்லாக இருங்க. உங்களோட பெட்ஸ் கிட்ட விளையாடுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களோட விளையாடுங்க, குழந்தைங்க கிட்ட விளையாடுங்க. ஸோ ப்ளேஃபுல்லாக நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது சந்தோஷமாக என்ன பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக உங்களோட லைஃப் வந்து ரொம்ப பேலன்ஸாக இருக்கும். போத் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் கூட உங்களால் பேலன்ஸாக கொண்டு போக முடியும் அப்படின்றது தான் உங்களுக்கு இன்றைக்கி முருகர் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு மெசேஜாக வந்து கன்வே பண்ணுறாங்க. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2, இந்த முருகன் மெசேஜை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு ஸோ உங்கள் லைஃப்லையும் நீங்கள் நிறைய விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கோங்க அண்ட் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ், என்ன உங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்றத எனக்கு நீங்கள் ஃபீட்பேக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஓம் முருகன் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். அண்ட் இல்லைன்னா கூட ஒரு ஓம் முருகாவது டைப் பண்ணி விடுங்க. ஓகே, அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 இந்த ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான முருகன் மெசேஜஸ் என்னன்னு பார்க்கலாம். பிஃபோர் that நம்ம உங்களுடைய கரண்ட் எனர்ஜி என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் செக் பண்ணிக்கலாம். So what's your current energy for pile number 3? So what is pile number 3's current energy? So what is pile number 3's current energy? What is pile number 3's current energy? Okay. So pile number 3, your current energy cards, Prince of Cups, okay, Page of Cups, and Nine of Pentacles, Hierophant. So pile number 3, first of all வந்து நீங்கள் pile number 2வை செலக்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா தாராளமாக பைல் நம்பர் 2வும் செக் பண்ணுங்கள். எனக்கு இங்கே ஃபீல் ஆகுது, இல்லை நான் அப்படிலாம் நினைக்கல, பைல் நம்பர் 3 தான் நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா என்னோட சஜஷன் நீங்கள் 2வும் போய் பாருங்கள் அப்படின்னு சம்திங் ஏதோ ஒன்று என்கிட்ட சொல்லுது, லைக் ஏதோ ஒரு ஃபீல் வருது, நீங்கள் 2வும் பார்க்கலாம், 2 is meant to be அப்படின்றது. ஸோ பைல் நம்பர் 2வும் நீங்கள் வந்து தாராளமாக போய் பார்த்துட்டு வாங்க. ஓகே, அண்ட் இப்போது பைல் நம்பர் 3 உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ உங்களோட எனர்ஜி ஏதோ ஒன்று லைக் இப்போது நீங்கள் பர்சனலி நீங்கள் வந்து வெல் செட்டில்டாக இருக்கிறீங்க. ஐ மீன் வெல் செட்டில்டாக நீங்கள் யாரும் டிபெண்ட் பண்ணாமல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபினான்ஷியலி ரொம்ப வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கீங்க. ஓகே, அண்ட் மற்றவங்களுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க. ஸோ ஃபினான்ஷியல் ஹெல்ப் பண்ணுறீங்க. உங்களுடைய ஒர்க், உங்களுடைய கரியர், உங்களுடைய லைஃப், இது எல்லாமே ஒரு ஸ்டேபிளாக வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் வந்து ஸ்டேபிளாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க. ஃபைன். ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருக்கீங்க. ஓகே, ஸோ அது ப்ராபப்ளி முருகர்கிட்ட கூட இருக்கலாம். ஸோ முருகர்கிட்ட ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்க, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், எனக்கு நடத்தி கொடு, ஸோ அதுதான் எனக்கு வந்து உண்மையான ஒரு சந்தோஷமே. எனக்கு வேறவர் நான் லைஃப்பில் எந்த ஒரு பொசிஷனில் இருந்தாலுமே, என்ன ஸ்டெபிலிட்டி இருந்தாலுமே, பட் இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு கோரிக்கை தான் எனக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வும் உங்களுக்கு இருக்குது, எனர்ஜியும் இருக்குது. அண்ட் நீங்கள் நிறைய சர்ப்ரைஸ் வந்து விரும்புகிறீங்க. ஓகே, ஸோ சர்ப்ரைஸாக நமக்கு ஏதாவது நடக்குமா, நம்ம வேண்டுதல் பலிக்குமா, ஸோ அப்படி இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. அது எஸ்பெஷலி மேபி ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை முருகர்கிட்ட வச்சுருப்பீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் வந்து இருக்கிறீங்க, எனர்ஜியில் இருக்கிறீங்க. ஓகே, அதே மாதிரி உங்களோட எமோஷன்ஸும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இது உங்களோட எனர்ஜியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து முருகர்கிட்டயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ ஒரு வேண்டுதல், ஸோ அவங்க கைடன்ஸ் இதெல்லாம் வந்து த்ரூ அவுட் நிறைய ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி நிறையா முருகர் மற்ற தெய்வங்களுடைய கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க உங்களுக்கு பிடிச்ச லைஃப் அமையறதுக்கு. ஸோ இதுதான் உங்களுடைய எனர்ஜி, ஓவரால் எனர்ஜியாக வந்து இருக்குது. Okay, current energy. So இப்போது உங்களுக்கான முருகன் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So we have 31, take control of your thoughts. Okay, so number 18, let it go. Okay, so number 1, all in perfect timing, all is in perfect timing. So already நான் சொன்னேன், உங்களுக்கு நிறைய விஷ் இருக்குது, நிறைய ப்ரே பண்ணுறீங்க ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு. ஸோ அதை அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ அதுக்காக தான் வந்து இங்கே all is in perfect timing number 1 வந்திருக்கு. ஓகே, முருகன் மெசேஜஸில். ஸோ இப்போது முருகன் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட தாட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண சொல்கிறாரு. ஸோ கண்ட்ரோல் பண்ணுறதுனா எப்படின்னா, நான் வந்து ஆசைப்படக்கூடாதா, நான் எதையும் நினைக்கக்கூடாதா, லைக் அப்படி கிடையாது. நெகட்டிவை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு தாட் வருது, உங்கள் எக்ஸாம்பிள் உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பர்சன் கூட சேரணும்னு நினைக்கிறீங்க, மேரேஜ் பண்ண நினைக்கிறீங்க, லைக் ஓகே எல்லாமே ஓகே, அது பாசிட்டிவ் தாட்ஸ். ஸோ அது நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக அதனுடைய விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். அதுவே வந்து இது நடக்குமா, இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நினைக்கும் போது ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். அதனால என்ன மாதிரியான தாட்ஸ் உங்களுக்கு வருது அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணுங்க. ஓகே, ஸோ உங்களோட தாட்ஸ் தான் நீங்கள் அது வந்து ரியாலிட்டியில் வந்து மாறும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான தாட்ஸாக உங்கள் மனசுக்குள்ளே விதைங்க, அப்போ தான் அது வந்து ரியாலிட்டியில் வந்து பாசிட்டிவாக வரும். ஓகே, ஸோ என் பர்சனோட சேர போகிறேன், என் பர்சனோட எனக்கு மேரேஜ் ஆக போதும், இல்லை வந்து எனக்கு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்க போகிறாங்க, லைக் அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது அது ரியாலிட்டியில் உண்மையாக வந்து மாறும். ஸோ அதே மாதிரி உங்களோட ப்ரேயர்லேயும் சரி உங்களோட தாட்ஸ்லேயும் சரி ரொம்ப நம்பிக்கையோடையும் ஃபோக்கஸ்டாக வந்து இருக்கும் போது தான் கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். அதனுடைய அவுட்கம் வந்து உங்களுக்கு 100% கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முருகர் மெசேஜ் கன்வே பண்ணுறாங்க. அண்ட் ஸோ அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருக்குது, இப்போ ஒரு கன்ஃபியூஸ்டான சுச்சுவேஷனாக போயிட்டுருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அதுலேருந்து வெளியே வாங்க. ஸோ அதை வந்து அப்படி போக விடுங்க, நீங்கள் அதுலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக இருக்கிறீங்களோ, அதாவது காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன்லேயும், அதாவது உங்களுக்கு சுச்சுவேஷன் ஃபேவராக இல்லாத மாதிரி கூட தோணலாம், உங்களுக்கு எதுவும் வந்து ஃபேவராக நடக்காத மாதிரி கூட தோணலாம். ஆனால் நீங்கள் அந்த டைம்லேயும் நீங்கள் வந்து பாசிட்டிவாக எனர்ஜியோடு இருக்கும் போது தான் ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து மாறிடும். ஓகே, ஸோ அப்படி ஃபேவராக இல்லாத மாதிரி தோணுது பாருங்கள், அது எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவராக மாறும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது பாஸ்டாக நடந்த விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள்லேருந்துலாம் வெளியே வரணும். இப்போ இருக்கிற ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன், கன்ஃபியூஷனான ஒரு சுச்சுவேஷனையும் வந்து கடந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் உங்களுக்கு ஃபேவராக நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு முருகர் மெசேஜ் கன்வே பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் ப்ரே பண்ணியிருக்கீங்களோ இல்லை ஒரு விஷயத்துக்காக எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ அதனுடைய அவுட்கம் வரணும், அதனுடைய பிளெஸ்ஸிங் கிடைக்கணும். ஸோ இது எனக்கு நடக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டான டைமிங்கில் வந்து நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்கள் முருகர்கிட்ட வேண்டியிருக்கீங்க, முருகர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கீங்க, வேண்டுதல் வச்சுருக்கீங்க, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும்னா ஸோ அது அந்த பர்ஃபெக்டான டைமிங்கில் நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்றத உங்களுக்கு வந்து இங்கே இந்த மெசேஜில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஒரு ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்ஸ்லேயும் ஒரு ஒரு விஷயத்துலையும் கண்டிப்பாக முருகர் உங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு முருகர் உங்களுக்கு இன்றைக்கி கன்வே பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆக போகுது. ஸோ ஆல்ரெடி ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அதுக்கான வழிபாதை கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ உங்களுக்கு ஒரு நியூ லைஃப்க்கான டோர்ஸ் பாத் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகே, ஸோ இது பர்ஃபெக்டான டைமிங்கில் உங்களுக்கு அதனுடைய வழிபாதை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் பாசிட்டிவ் தாட்ஸோடையும் நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு முருகர் உங்களுக்கு மெசேஜ் கன்வே பண்ணுறாங்க for pile number 3. Okay, so pile number 3 கண்டிப்பாக இந்த மெசேஜஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகான் டைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர் ஓம் முருகாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.